நகைச்சுவையை பற்றி சொன்னார்கள். துரைமுருகன் அவர்களும் நானும் பேசிக் கொண்டிருந்தால் எவ்வளவு பேசுவது? அவருடைய நகைச்சுவையை பார்த்தீர்களா? இப்படித்தான் ரெண்டு நகைச்சுவைகள் நேற்று முட்டி கொண்டன. நான் ரெண்டு பேருக்கு மத்தியில் அகப்பட்டு நசுங்கி விட்டேன். இந்த பக்கம் ரஜினி என் ஆருயிர் கலை சகோதரர், இந்த பக்கம் துரை அவர்கள் என் ஆருயிர் அரசியல் தலைவர். இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் அகப்பட்டு ரெண்டு பேருக்கும் நல்ல பிள்ளையாக வேண்டும் என்றால் நீ என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அவர் ஒரு நகைச்சுவை சொன்னார், இவர் ஒரு நகைச்சுவை சொன்னார். நேற்று அந்த நகைச்சுவை ரொம்ப சோகமாக பேசப்பட்டு இன்று காலை முதல் நகைச்சுவை என்பது இதுதான் என்ற உச்சத்திற்கு வந்து விட்டது. இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் துரை அவர்கள். என்ன கூப்பிட்டு சொன்னார் தெரியுமா துரைமுருகன் அவர்கள்? இது என்னப்பா, நாங்கள் நகைச்சுவையாக பேசிக்கொண்டோம், நீங்கள் ஏனப்பா பகைச்சுவையாக பார்க்கிறீர்கள்? ஒரு வார்த்தையில் விஷயத்தை முடித்து விட்டார். இது எப்படி தெரியுமா? எங்கள் தமிழில் ஒரு பழம்பாடல் உண்டு. அதுதான் ரஜினி அவர்களுக்கும் துரைமுருகன் அவர்களுக்கும் இன்று நிகழ்ந்திருக்கிறது. உங்கள் பகை கல்லில் விழுந்த பிளவா, தங்கத்தில் விழுந்த பிளவா? ரொம்ப அழகான கேள்வி இது. கல்லில் விழுந்த பிளவை ஒட்ட வைக்க முடியாது. என்ன கான்கிரீட் வச்சாலும் பிளந்தது பிளந்ததுதான். தங்கத்தட்டில் ஒரு கீறல் விழுந்தது, பிளவு விழுந்ததுன்னா நெருப்பு காட்டினா ஒட்டிடும். தங்கம் பிளவுபடாது, கல் பிளவுபடும். ரெண்டு தங்கங்கள் இன்று மீண்டும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்பதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்று நீங்கள் கரவொலி செய்து இந்த இரண்டு பேருக்கும் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இவ்வளவுதான். பெரியவர்கள் அப்படித்தான். பெரியவர்களின் நட்பு எப்படி தெரியுமா? தண்ணியில அம்பு கிழிச்சது மாதிரி. தண்ணியில அம்பு கிழிச்சா ரொம்ப நேரம் இருக்குமா? இருக்காது. அந்த அம்பு கிழித்த தடம் அந்த நீர் ஓட்டத்தில் கலந்து காணாமல் போவது போல இந்த வம்பு கிழித்த தடமும் நேற்றோடு போய்விட்டது என்பது எவ்வளவு நகைச்சுவை சொன்னார். கலைஞரை மகிழ்ச்சியாக வைத்திருந்தவர்களில் மிக முக்கியமானவர் அண்ணன் துரைமுருகன். நான் ஒன்று சொல்கிறேன். ஒரு பத்திரிகைக்காரர் என்கிட்ட கேட்டார், கலைஞர் இந்த வயதில் ஆரோக்கியமாகவும் இன்னும் உடல் ஆயுள் நீளமாகவும் இருப்பதற்கு காரணமே துரைமுருகன் அவர்களும் நீங்களும் என்று நாங்கள் பேசிக்கொள்கிறோம்னு சொன்னார்கள். நான் காரணமோ இல்லையோ தெரியாது, துரைமுருகன் அவர்கள் நூறு சதவிகித காரணம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
அவர்கிட்ட கேட்டா கலைஞர் அவரும் நானும் சேர்ந்தால் ஒரு மூன்று கிரீன் டீ குடிப்போம். இந்த மூன்று கிரீன் டீக்கு மத்தியிலும் கலைஞரை பற்றிய ஒரு முப்பது நகைச்சுவைகள் அப்படி பரவாரி போயிட்டு இருக்கும். அப்படி எனக்கு ஒரு நகைச்சுவை, ஒரு மீட்டிங் முடியுது, முடிஞ்சு கார்ல போறோம். என் பக்கத்தில் ஒரு பக்கம் அமைச்சர் துரைமுருகன், ஒரு பக்கம் அண்ணன் டி ஆர் பாலு உட்கார்ந்துருக்காங்க. நான் நடுவில் ரெண்டு கனபாடிகளுக்கு மத்தியில் நான் நடுவில் நசுங்கி கொண்டிருக்கிறேன். வேகமா எழுந்த பொழுது டி ஆர் பாலு அவர்கள் எழுந்த போது என் பின் சட்டை கிழிந்து விட்டது. இந்த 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 ஜிப்பாவின் பின்பக்கம் கிழிந்து தொங்குகிறது. எப்பா கலைஞர் வீட்டுக்கு போய் இறங்குறோம். கலைஞர் வீட்டுக்கு கிழிந்த சட்டை போட்டு போறோம். உள்ளே போகிறோம். நான் ஒரு உத்தியை கையாண்டேன். எல்லோரையும் முன்னே விட்டு பின்னே நடப்பது என்ற உத்தியை கையாண்டேன். எல்லாரும் முன்னாடி போங்க, கிழிஞ்சதை யாருக்கும் காட்டக்கூடாது. நான் கடைசியா போறேன். போய் உட்காந்துட்டேன். சாப்பிட சொன்னார் கலைஞர். இவங்க ராஜாத்தி அம்மா வீட்டில் சாப்பிட்டோன்னு எல்லாரும் சாப்பிட்டோம். யாரும் என்ன கண்டுபிடிக்கல. கடைசியாக எழுந்தேன். எழுந்து கை கழுவ போனேன். கை கழுவ போன போது ராஜாத்தி அம்மையார் கண்டுபிடித்து விட்டார்கள். என்ன கவிஞர் சட்டை கிழிஞ்சிருக்கு. உடனே கலைஞரை பார், இங்க பாத்தீங்களா கவிஞர் கிழிஞ்ச சட்டை போட்டு வந்திருக்காரு, அவர் சட்டை கிழிஞ்சிருக்கு, என்ன ஆச்சு? ஐயா அது வேற ஒன்றும் இல்லையா, பின் சீட்ல உட்கார்ந்த போது டி ஆர் பாலு அவர்கள் அப்படியே அப்படி எழுந்து அவர் சட்டை அப்படி கிழிச்சிட்டாரு, நான் அதை அட்ஜஸ்ட் பண்ணுவார். சரி பரவாயில்ல விடுங்க கலைஞர், சரி பரவாயில்ல விடுங்க, இனிமே டி ஆர் பாலு என்ன கிழிச்சாருன்னு எவனும் கேட்க முடியாது பாருங்க. டி ஆர் பாலு என்ன கிழிச்சார்னா Vairamuthu சட்டையை கிழிச்சார். இதெல்லாம் யோசித்து வருவதல்ல தோழர்களே. அவர் மனசு நகைச்சுவையின் மேற்பக்கத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு கொதித்துக் கொண்டிருக்கிற ஒரு உலை அல்ல, குளிர்ந்து கிடக்கிற ஓர் ஐஸ் கட்டி என்று நான் நினைப்பேன். நண்பர்களே, இதில் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு முக்கியமான செய்தி. இலவு காத்த கிளின்னு உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு பழைய பழமொழி. இலவு காத்த கிளி. இலவு என்றால் இலவங்காய். கிளி அந்த இலவங்காயை காத்து வந்தது. ஒரு கிளி மாங்காயை காத்து வந்தது, பழுக்கும் தின்னலாம் பசியாரும் என்று. ஒரு கிளி பலாக்காயை காத்து வந்தது, பழுக்கும் தின்னலாம் பசியாரும் என்று. ஒரு கிளி வாழைக்காயை காத்து வந்தது, பழம் பழுக்கும் தின்னலாம் பசியாரும் என்று. ஒரு கிளி இலவங்காயை காத்து வந்தது, பழுக்கும் தின்னலாம் பசியாரும் என்று. மற்ற காய்கள் பழுத்தால் சுளை வரும், இலவங்காயை காத்த கிளி காத்து கொண்டிருந்ததே, இலவங்காய் பழுத்தால் சுளையா வரும், பஞ்சு வரும். பல பேர் அரசியலில் பல பேர் ஏமாந்திருக்கிறார்கள். இப்ப மந்திரியாவோம், இப்ப எம்பி ஆவோம், கொஞ்சம் காத்திருப்போம். இலவு காத்த கிளி. கலைஞர் இலவு காத்த கிளிதான். ஆனால் என் நண்பன் ஒருவன் கவிதை எழுதினான், நானும் இலவு காத்த கிளிதான், ஆனால் எனக்கு தலையணை செய்யும் தந்திரம் தெரியும்னா. மாங்காய் பழுத்தால் சுளை வரும், சாப்பிடலாம். பலாக்காய் பழுத்தால் பலாச்சுளை வரும், சாப்பிடலாம். இலவங்காய் பழுத்தால் பஞ்சுதான் வரும் என்றால் நான் பட்டினி கிடக்க மாட்டேன். பஞ்சை எடுத்து எனக்கு நான் மெத்தை தலையணை செய்து கொள்வேன், அதையும் நான் பயன்படுத்துவேன். தடைக்கல்லை படிக்கல்லாக்குவது, எந்த வாய்ப்பையும் எனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது, வாழ்க்கையை என் பக்கத்துக்கு வளைத்துக் கொள்வது, திசையை என் பக்கத்துக்கு திருப்பிக் கொள்வது, பருவகாலங்களை என் ஜன்னலுக்கு அருகே அருகே மண்டியிட வைப்பது, இதுதான் கலைஞருடைய சாதனை. அவருக்கு சாதகமாக காற்று அடித்தது ரொம்ப குறைவு. வாழ்க்கை அவரை விட்டு விட்டு போறது போகிறது. அவர் வாழ்க்கை இழுத்து பக்கத்தில் வைத்துக் கொள்கிறார். காலம் அவரை கடந்து போகிறது. காலத்தின் சட்டையை பிடித்து இழுத்து தன் படுக்கைக்கு பக்கத்தில் அமர வைத்துக் கொள்கிறார். எல்லா விஷயங்களையும் அவர் தனக்கு சாதகமாக்கிக் கொள்வதில் வல்லவர். பதிமூன்று ஆண்டுகள் எமர்ஜென்சிக்கு பிறகு பதிமூன்று ஆண்டுகள் ஒரு கட்சியை தொடங்குவது என்பது கூட எளிது, தொடர்வது, கட்டிக்காப்பது. புதிதாக அரசியல் கட்சிகள் என்று தமிழ்நாட்டில் தொடங்குகிறார்கள், அவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். ஆனால் ஒரு கட்சிக்கு மூலதனம் என்பது என்ன தெரியுமா? ஒரு கட்சிக்கு மூலதனம் தொண்டர்கள் இல்லை. ஒரு கட்சிக்கு மூலதனம் கட்டமைப்பு இல்லை. ஒரு கட்சிக்கு மூலதனம் பணம் இல்லை. ஒரு கட்சிக்கு மூலதனம் என்பது எதிரி. எதிரி என்ற ஒன்று இல்லாமல் எந்த கட்சிக்கும் கச்சா பொருள் கிடைக்காது. மகாத்மா காந்திக்கு எதிரி வெள்ளைக்காரன். நல்ல எதிரி கிடைத்தார். எதிரி வசமான எதிரி கிடைத்ததனால் மகாத்மா காந்தி வெற்றி பெற்றார். காங்கிரஸ் வெற்றி பெற்றது. திராவிட கழகத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வசமான எதிரி ஆரியம். இவ்வளவு பெரிய எதிரி கிடைக்கவில்லை என்றால் இவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்திருக்காது.
எம்ஜிஆருக்கு எவ்வளவு பெரிய எதிரி தெரியுமா? எவனாலும் வெல்ல முடியாத எதிரி கலைஞர் கிடைத்தார். கலைஞர் என்ற எதிரி இல்லை என்றால் எம்ஜிஆர் வெறும் சினிமா கதாநாயகனாவே போயிருப்பார். எம்ஜிஆர் உண்டாகியதே கலைஞரால். அவர் நண்பனாக இருந்தும் வளர்த்தார், எதிரியாக இருந்தும் வளர்த்தார் எம்ஜிஆரை. கலைஞர் என்ற இந்த இந்த கல், இந்த கருங்கல் இல்லை என்றால் எம்ஜிஆர் அதில் சிற்பம் செதுக்கி இருக்க முடியாது. ஒரு சிற்பத்தின் அழகு எதில் இருக்கிறது என்று கேட்டான் சிற்பி. சிற்பத்தின் அழகு கண் திறப்பதில் இருக்கிறது. இல்லை. அழகம் இல்லை. மூக்கின் கூர்மை, இந்த செவியின் செவியினுடைய பள்ளங்கள் இல்லை, விரல்களின் இடுக்கு இல்லை. சிற்பத்தின் அழகு எதில் இருக்கிறது? நான் சொல்கிறேன், சிற்பத்தின் அழகு அது நஷ்டப்பட்ட கல்லில் இருக்கிறது. ஏற்கனவே கல்லுக்குள் சிற்பம் இருந்தது. வேண்டாத கல்லை சிற்பி விலக்கினால் உள்ளிருந்து சிலை பிரசன்னமானது. அதான எதிரியை வைத்துத்தான் ஒரு அரசியல் கட்சிக்கு வெற்றியும் தோல்வியும். அந்த எதிரி வந்து கலைஞருக்கு காலமெல்லாம் உண்டாக்கி கொண்டிருந்தார்கள், உண்டாகினார்கள். சில நேரங்களில் அவர் உண்டாக்கி கொண்டார். கார்ல் மார்க்ஸ், மன்னிக்க வேண்டும், மாசை துங் சொன்னார், கடவுளும் எதிரியும் இல்லை என்றாலும் அவசியம் உண்டாக்கிக் கொள், ரெண்டும் உன் பயணத்துக்கு தேவை, பிடிமானம் வேணும். கடவுளும் எதிரியும். கலைஞர் கடவுளை உண்டாக்கி கொள்ளவில்லை, எதிரிகளை உண்டாக்கி கொண்டே இருந்தார். அதுதான் அவருக்கு வெற்றி. அவரது சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, அவரது ஊக்கம், அவரது அவரது தூக்கமின்மை, செயல்பாடு எல்லாம் எதிரிகளை உண்டாக்கியதும் எதிரிகள் உண்டாகியதும் தான். அதான் கலைஞர். அந்த கலைஞர் தடைக்கல்லை படிக்கல்லாக்கிறார் என ஒரு விஷயம் சொல்றேன். இந்த பதிமூன்று ஆண்டுகள் கட்சியை மட்டும் காப்பாற்றிக் கொள்ளவில்லை, அவர் தமிழை காப்பாற்றினார். இந்த பதிமூன்று ஆண்டுகளில் அவர் எழுதிய படைப்புகள் தென்பாண்டி சிங்கம், சங்கத்தமிழ், அவருடைய வண்டிக்காரர் மகன், நெஞ்சுக்கு நீதி, மாடி வீட்டு ஏழை, ஆடு பாம்பே, காலம் பதில் சொல்லும், குலக்கொழுந்து, தூக்கு மேடை, காவல் கைதிகள், திருட்டு ராஜாக்கள், பாலைவன ரோஜாக்கள், வீரன் வேலுத்தம்பி, நீதிக்கு தண்டனை, ஒரே ரத்தம், பாசப்பறவைகள், இவைகளெல்லாம் ஆட்சியை இழந்த போது, ஆட்சியில் இல்லாத போது கலைஞர் தமிழுக்கு படைத்த படைப்புகள். எனக்கு ஆட்சி இல்ல, செங்கோலை காலம் தன் கைக்கு வரவழைத்து விட்டதா? போகட்டும், இந்த எழுதுகோல் என் கையில் மட்டும்தான் இருக்கும், இந்த எழுதுகோலை எவனும் பறிக்க முடியாது என்று வாழ்ந்தவர் கலைஞர். அந்த கலைஞரை புதிய தலைமுறை இளைஞர்களே, உழைப்பை கலைஞரிடம் கற்றுக்கொள்ளுங்கள், எதிர்ப்பை கலைஞரிடம் கற்றுக்கொள்ளுங்கள். எந்த இள வயதில் ஒரு பணியை தொடங்க வேண்டும் என்பதை கலைஞரிடம் கற்றுக்கொள்ளுங்கள். எதிரிகளை எப்படி கையாள்வது என்பதை கலைஞரிடம் கற்றுக்கொள்ளுங்கள். நீண்ட காலம் வாழ்வது எப்படி என்பதை கலைஞரிடம் கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு மனிதன் துணிச்சலோடு எவ்வளவு வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். இன்று பேசிய பேச்சுகளில் துரைமுருகன் அவர்கள் மிக அழகாக நகைச்சுவையை சொன்னார். கனிமொழி அவர்கள் இன்று பேசிய பேச்சு கனிமொழியினுடைய முதிர்ச்சிக்கு அடையாளம் என்று நான் கொண்டாடி கொண்டிருக்கிறேன். அவர் பேசிய பேச்சில் ஒன்று கூட உண்மைக்கு புறம்பானதில்லை. ஒரு மேடை பேச்சுக்கு மிக முக்கியம் நல்ல குரலும் நல்ல ஒலிபெருக்கியும் நல்ல ஆடியன்ஸும் அல்ல, சத்தியம், உண்மை வேண்டும். உண்மை இருக்கிற எந்த பேச்சும் பத்து பேரும் கைதட்டலாம், பத்தாயிரம் பேரும் கைதட்டலாம். அது உண்மையாக இருந்தால். அந்த பேச்சில் ஒன்று கூட ஒப்பனை இல்லை, ஆடம்பரத்தின் ஊர்வலம் இல்லை, சப்த அலங்காரம் இல்லை, பொய்யின் பூசணை இல்லை. அது எல்லாம் உண்மை. அந்த உண்மையான பேச்சை நான் கேட்ட பொழுது கலைஞருடைய பெருமை தெரிந்தது. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி கலைஞரின் மக்கள் திட்டங்களை பற்றி இத்தனை பேர் பேசினீர்கள். ராஜமாணிக்கம் அவர்களும் ராஜரத்னம் அவர்களும் அவருடைய காவலர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். இவரெல்லாம் கூடவே இருந்தவர்கள். அதிகாரிகள் நன்மைகள் செய்ய உடன்படுவார்கள். சில அதிகாரிகள் நன்மை செய்வதை கொஞ்சம் தள்ளி போடுங்கள் என்பார்கள். ஏனென்றால் நிதிநிலை என்ன என்று அவர்களுக்கு தெரியும். கலைஞர்கிட்ட போய் கேட்கிறாங்க. இது மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். அரசாங்க ஊழியன் ஒருவர் பதவியில் இருக்கும் போதே இறந்தால் அவருக்கு பத்தாயிரம் ரூபாய். கலைஞர் ஒரு திட்டம் அறிவிக்கிறார். அறிவிச்சாச்சு. முதல் முறையாக முதல் முறையா அரசாங்க ஊழியன் இறந்தால் பத்தாயிரம் ரூபாய் பதவியில் இருந்தால். போய் அதிகாரிகள் கேட்கிறாங்க, ஐயா இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அதிகாரிகள் எப்பவுமே கொஞ்சம், அதுக்காகத்தான் அதிகாரிகள் வச்சிருக்கிறோம். ஐயா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்ன? அரசாங்க ஊழியர் இயற்கையாக மரணம் எய்தினாலும் பத்தாயிரமா, அவர் தற்கொலை செய்து கொண்டாலும் பத்தாயிரமா? நல்ல கேள்வி, நல்ல அறிவாள அறிவாளிகளின் கேள்வி, அறிவாளிகளின் கேள்வி. அவர் தூக்குப்பட்டு செத்து, இந்தா நான் போறேன், இந்த ரூம் போய் கதவு பத்தாயிரம் ரூபா நாளைக்கு வரும், வந்து வாங்கி கடந்துக்கிட்டு தூக்கு போடுகிறார். ஒருவர் வந்து மருந்தடி சா மருந்து சாப்பிடுகிறார், மின்சாரத்தில் கை வைத்து சாகிறார். இதெல்லாம் தற்கொலை செய்து கொண்டால் அந்த பத்தாயிரம் வருமா? கலைஞர் கேட்ட கேள்வி அங்குதான் அவர் மனிதாபிமானமிக்க தலைவர்கிறது. ஏயா நம்ம பத்தாயிரம் ரூபா செத்தவனுக்கு கொடுக்கிறோமா, செத்து போனவனுக்கு சிரமப்படுகிற குடும்பத்துக்கு கொடுக்கிறோமா?
அவன் இயற்கையாக செத்தாலும் செயற்கையாக செத்தாலும் துன்பப்பட போவது குடும்பம் அல்லவா, மனைவி அல்லவா, மகன் அல்லவா, மகள் அல்லவா? சாவின் காரணத்தை பற்றி சிந்திக்காதே. செத்து போன பிறகு அனாதையாகி போன குடும்பத்தை பற்றி நினை. அந்த குடும்பத்துக்கு கொடு. இப்படிப்பட்ட மனிதாபிமானமிக்க தலைவனுக்கு, தமிழ் தலைவனுக்கு, தமிழாகவே வாழ்ந்து சென்ற தலைவனுக்கு ஒரு அழகான விழா எடுத்திருக்கிறீர்கள். வேந்தர் விஸ்வநாதன் அவர்களே, உங்களுக்கு தமிழ் அன்பர்களின் சார்பில், கலைஞரின் ரசிகர்கள் சார்பில் உங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசாங்கத்திற்கு அடுத்து ஒரு பல்கலைக்கழகம் இவ்வளவு பெரிய விழா நடத்தியிருக்கிறது என்று சொன்னால் விஸ்வநாதன் அவர்களுக்கு இந்த மன்றம் கரவொலி செய்து வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.